வேற ஏதாச்சும் குறை இருக்கா?
ஓகேவா காய்ஸ்? பாப்பா இருக்கட்டும். ஓகேவா, கரெக்டாக இருக்கோமா? காரில் கிளம்பிட்டோம், காரில் போக போகிறோம். மாலை பார்த்தீங்களா? மாலைலாம் எதுக்குடா இவங்க எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு தானே பார்க்குறீங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீடியோ எடுக்க போகிறோம். ஏன் மழை தான் வருது.
இருந்தாலும் மழையில நனைஞ்சு வந்துட்டான். ஆன் பண்ணிட்டியா? பண்ணவா? எப்பா எப்பா.
ஹாய் செலகுட்டீஸ், நாங்கள் தான் உங்க குட்டி ஏஞ்சல். இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போக போக நீங்களே பார்ப்பீங்க. அதுக்கு முன்னாடி தம்ப்நெயில் வச்சே கண்டுபிடிச்சிருப்பீங்க. இது ஒரு ட்ரெண்ட் சாங்கோட ரீக்ரியேஷன் வீடியோ தான். ஸோ கண்டிப்பாக எப்படி இருக்கு ஏதா இருக்கான்னு வீடியோக்குள்ளே பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. அதில் குட்டி நிறையா ஒரு காமெடி எல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
ஆமாம்,
எடுத்து முடிச்சேன்னா நான் தான் இன்ட்ரோ கொடுக்குறேன். ஓகேவா? வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே.
போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு இருக்காங்க. எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீடேக் வீடியோ தான் இன்றைக்கி. ஸோ எல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க மேடம். என்ன பாட்டுக்குன்னு இந்த காஸ்டியூம் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ரெடியாவு, அவங்க ரெடி ஆகட்டும், நம்ம பார்ப்போம். காஸ்டியூம் பார்த்தாலே ஒரு சில பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறோம். அதே தான், மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ரெடி ஆகட்டும் பாப்பா. இப்போ இதான் என்னோட காஸ்டியூம், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவங்க ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. கிளம்புவோமா நாம? ரெடி ஆகாதே 1 hour ஆகுமே. பாப்பா பூ வேணுமா? ஆமாம், இந்த காஸ்டியூம்லாம் ஆல்ரெடி போட்டிருக்காங்க. இருந்தாலும் இந்த வீடியோக்காக இப்படி தான் போடணும் அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஓகேவா? என்ன பண்ணிகிட்ருக்காங்க? ரீடேக் வீடியோனா அதே மாதிரி இருக்கணும். ஸோ அதுக்காக தான் வந்து அதே மாதிரியே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இதிலே கண்டுபிடிச்சிருப்பீங்க என்ன பாட்டு, இப்போ ட்ரன்னிங் பாட்டு தான். ஸோ அதுக்காக தான் நாங்கள் வந்து இவ்வளோ ரெடி ஆகிட்டு இருக்கோம். முன்னாடி பார்த்தீங்களா எப்படி போக போகிறோம், எப்படி எடுக்க போகிறோன்னு தெரியல வேற. எவ்வளோ வளையல் பார்த்தீங்களா? நானும் ரெடி ஆகிட்டேன். எனக்குலாம் அந்த அளவுக்கு லேட் ஆகாது கைஸ். அவளுக்கு மட்டும் ஏன் தான் இவ்வளோ லேட் ஆகுதுன்னே தெரில. ரொம்ப லேட் பண்ணுறா. சீக்கிரமாக வான்னாக்கா லேட்டாக தான் வரா.
ஒரு அளவுக்கு தான் எடுப்போம், ரொம்ப எல்லாம் எடுக்க தெரியாது.
இந்த மேட்ச்
தெரியும் எவ்வளோ வலிக்குதுன்னு. வா பாப்பா வா பாப்பான்ற எவ்வளோ சிக்காகுது தெரியுமா? இங்க பாரு, என் காது வலிக்குது. எல்லாத்துக்குமே இழுத்து இழுத்து விட்டுட்டு கிடக்குறேன். பொறுமையா தான் ரெடி ஆக முடியும். வா வான்னா உங்க இஷ்டத்துக்கு ஆட முடியாது என்னால. அப்படின்னா இந்த மாதிரி ரீடேக்லாம் எடுக்கக்கூடாது. எனக்கு லேட்டாக தான் ஆகும். எனக்கு வயிறு வலியும், எனக்கு ஒரு பக்கம் வயிறு வலியும் கூட.
அதுக்கு தான் சொல்கிறேன், சீக்கிரமாக ரெடி ஆகணும் நீ.
லேட்டாக தான் ஆகும், அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். எல்லாம் கார்ல தானே உட்கார வச்சுட்டு வந்துக்கிறேன், நடு ரோட்ல உட்கார வச்சுட்டு வந்துக்கிறேன்.
அழகா பிறந்து பூ வேணுமா?
பூலாம் இல்லை, எப்படி
ஏற்கனவே இதுக்கு பின்னாடி சொல்லியிருக்க.
இல்லை முடி ஒரு மாதிரி கலந்தா
சரி விடு விடு, இருக்கட்டும் வா. புட்டு வைக்கிறியா? என்ன சாங்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சிவகார்த்திகேயனோட சாரோட பாட்டு தான் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த சாங் தான் நாங்கள் வந்து எடுக்க போகிறோம். அதுக்கு தான் அவங்க ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஓகேவா? இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற சாங் தான் நாங்கள் எடுக்கிறோம். ரீடேக்குனாலே கஷ்டமாக தான் இருக்கும் கைஸ். ஓரளவுக்கு தான் நாங்கள் எடுப்போமே. ஓகேவா? இது மட்டும் இல்லை, நான் ரீடேக்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா இருக்குது. நாங்கள் பார்க்கும்போது அழகாக இருக்குது. நிறைய பேர் ரீடேக் வீடியோ தான் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் எடுத்து தான் வச்சுருக்கோம் இன்னும்லாம். ஆனால் அப்லோட் பண்ண தான் எங்களுக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது. எடிட் பண்ணுறதுக்கு இங்கே இங்கே நான் அலைஞ்சிக்கிட்டு.
போலாமா?
ம்
வேற ஏதாச்சும் குறை இருக்கா?
ஓகேவா கைஸ்? அப்போ இருக்கட்டும். ஓகேவா? கரெக்டாக இருக்கோமா? ம் ஓகே, போகலாமா? வா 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 வா. தைலம் வேணா எடுத்துக்கோ வா. வேணாண்ணா வா. ஓகே, இப்போ நம்ம கிளம்பலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கிளம்பிட்டோம். கதவை சாத்த போகிறோம். மழை வேற வேற நம்மளோட கிளைமேட்டு வீடியோவே எடுக்க விட மாட்டேங்குது. மழை வந்துடுது ஆகணும். எப்போ பாரு எங்கேயாவது கிளம்புனா மழை வருது, அது ஏன்னே தெரியல. ஸோ நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுவோம், காரில் தானே போக போகிறோம் அப்படின்ட்டு தான் நாங்கள் கிளம்பிட்டோம். போகலாமா ரீடேக் வீடியோவுக்கு?
அது மழையிலே நனைஞ்சிட்டு தான் இன்னைக்கு ரீடேக் எடுக்க போகிறோம். உடம்பு முடியாமல் ஆகுதா இல்லையான்னு தெரில. காஸ்டியூம் ஓகேவா?
சும்மாவே அப்படிதான் இருக்கு.
சும்மாவே அது அப்படி தான் இருக்குது. காஸ்டியூம்லாம் ஓகேவா? கரெக்டாக இருக்கா அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி? ஸோ நீங்கள் தான் சொன்னேன். எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்க் இருக்குது கைஸ். பேசாமல் அங்கே எங்கேன்னு போகிறதுக்கு இந்த பார்க்குள்ளேயே தாவி பார்க்கில் போய் எடுக்கலாமாடி? சூப்பராக இருக்குது பார்க்கு. போகலாமா? போகலாம். கார் வேறு வெளில நிற்கிது, போகலாமா? ஏன்னா மழை வருது, நனைஞ்சிக்கிட்டே வரோம் பாருங்க. இந்த மழையும் சதி பண்ணுதே அப்படின்ற மாதிரி அங்கே நிற்கிது. கும்முன்னு நிற்கிதா? ஜம்முன்னு நிற்கிது.
இப்ப இங்க யார் வரும்?
நம்ம தான் அங்கே போகணும் போலே. ஓகே, போகுமா நம்ம கார்கிட்ட? சும்மாவே பார்க்க.
ஓ மழை
காரில் கிளம்பிட்டோம், காரில் போக போகிறோம். மாலை பார்த்தீங்களா? மாலைலாம் எதுக்குடா இவங்க எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு தானே பார்க்குறீங்க. அந்த பாட்டுக்கு எல்லாமே காஸ்டியூம் கரெக்டாக இருக்கணும், எல்லாமே இருக்கணும் இல்லையா?
மழை
ஸோ அதுக்காக தான் மாலையை சேர்த்து எடுத்துக்கிட்டோம். ஒரு பக்கம் மழை வேற வருது. இந்த ரீலை நாங்கள் எப்படி எடுப்போம்னு எங்களுக்கே தெரியல, எங்கே எடுக்கிறதுன்னு தெரியல, லொக்கேஷன் எங்கே கரெக்டாக இருக்கும்னு தெரியல. வேறு மழை வந்தாலே எப்படி எடுப்போம், என்ன பண்ணுவோம்னு தெரியல. எப்படியாவது ஒரு கொஞ்சம் ஓரளவுக்காச்சும் எடுத்துகிட்டு வந்துடலாம்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். பார்ப்போம் எடுக்கும்போது. போயிட்டு இருக்கோம் இப்போ நாங்கள். நம்மளோட ரீடேக் வீடியோக்கெலாம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேவா? லாகுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சீக்கிரம் 300K அடிக்கணும், அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேவா? 300K அடித்ததுக்கப்புறம் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. நம்ம வீடியோலாம் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ண மாட்டேன்றீங்க, என்னாச்சுன்னு தெரியல. ஓகே, நம்ம போய்கிட்டு இருக்கோம், பார்ப்போம். இதோ பாருங்க, போய்கிட்டு இருக்கோமா? ஐயோ, போகலாம் போகலாம். செம்மையான ஒரு லொக்கேஷனுக்கு வந்துட்டோம். ஆனால் வந்து மழைனால வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். லொக்கேஷன் அமைஞ்சிருச்சு. பட் என்னன்னா மழைனால உள்ளே உட்காந்துட்டு இருக்கோம் காருக்குள்ளேயே. செம மழை வந்துடுது.
மழை பாருங்க எப்படி பெய்யுதுன்னு.
மாமரம்லாம் சூப்பராக இருக்குது, மாங்காய்லாம் நல்லா இருக்குது பார்த்தீங்களா? மாங்காய்லாம் தொங்குது. போகும்போது எடுத்துகிட்டு போகலாம்,
உள்ள வருது தண்ணி.
போகும்போது மாங்காய் எடுத்துகிட்டு போகலாமான்னு பார்க்குறேன். அங்கே இருக்கு இல்லையா மாமரம், அதில் மாங்காய் செம்மையாக தொங்குது. யாருமே இல்லை. முடிஞ்ச அளவுக்கு திருடிட்டு போயிடலாமான்னு பார்க்குறேன்.
மாங்காய் நிறையா தான் இருக்கு. அங்கே ஒரு மேலே குண்டு குண்டா
குண்டு குண்டாக இருக்குது, பெருசு பெருசு. இந்த லொக்கேஷன் அடுத்த வாட்டி வந்து சாரீலாம் கட்டணும்னா இங்கே வந்து எடுக்கலாம்னு இருக்கேன். நல்லா இருக்குது. மாமரத்துக்குள்ளெல்லாம் பாட்டெலாம் எடுத்தால் நல்லாயிருக்கும். ஓகே, எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறதுன்னு தெரியல வேறு.
மழை ரொம்ப வருது. ஆனால்
நாங்கள் என்றைக்கு ரீல் எடுக்க வரோமோ அன்னைக்குன்னு பார்த்து மழை வந்துடுதுப்பா, ஏனே தெரில. காஸ்டியூம்லாம் போட்டு வந்து இப்படி உட்காந்துட்டு இருந்தால் என்ன அர்த்தம் சொல்லுங்கள். கொடையாச்சும் எடுத்துகிட்டு வந்துருக்கலாம் போல். வெயிட் பண்ணி பார்ப்போம்.
வந்து ரீல்ஸு எடுக்கல, மாங்காய் அடிக்க போறாங்க. ஸோ பாருங்க, எதுக்கு ஓப்பன்? ஐயோ மழை வருது, ஓப்பன் பண்ணு.
கண்ணாடி ஓப்பன் பண்ணி எடுப்போம்.
பார்க்கலாம். பார்த்தா உங்களுக்கு தெரியும், செம்ம மழை. எப்படி மழை பெய்யுது பாருங்க. குட்டி அங்கே போகிறாங்க. ஆனால் மழையில் ஒன்றும் தெரியல. இதை இறக்கி விட்டாதான் தெரியும். ஆஃப் பண்ணிட்டாங்க. எங்கே குட்டி ஆளை காணும். அதோ அங்கே நிற்கிறாங்க, இந்த இடத்துல நிற்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீடியோ எடுக்க போகிறோம். ஏன் மழை தான் வருது,
இருந்தாலும் மழையில நனைஞ்சிட்டாச்சு எடுத்துடலாம். இதுக்கு மேலே வெயிட் பண்ணால் இன்னும் மழை வந்துடும்.
லேட் ஆகுதுல.
ஸோ அதனால வேணாம், எடுத்துடலாம் அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ரீடேக் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எனக்கு வரும் கொஞ்சம் டான்ஸ்.
இங்கே பாரு, இங்கே பாரு. ஃபர்ஸ்ட் எப்படின்னா
இந்த மூவியில் வர மாதிரியே பண்ணிக்கலாமா? ஐயோ மாலையை காணும். வீடியோ நீ எதுவும் எடுக்காதன்னா இப்போ எதுவும் ஸ்டார்ட் பண்ண சொல்லுமா?
இப்போ
எடுத்துச்சு ஏதாவது எடிட் இருந்தால் டெலிட் பண்ணு.
இங்கே பாரு, நான் வந்து இடி இடி இருப்பேன். நெஞ்சு சொல்லி தொட்டு போகிறேன். ஃபர்ஸ்ட் இதை வச்சு இங்கே பாரு,
சாரி, அவங்க
அந்த இப்படி பண்ணு. ஃபர்ஸ்ட் நான் இப்படி ஒன்று சொல்லுவேன், நெஞ்சு சொல்லி தொட்டு போகிற அப்படின்னா என் பக்கத்துல வந்து அலையே அலையே அது மட்டும் பண்ணு. காரை ஏறி நின்றுட்டு வேணா அலையே அலையே சொல்லியா?
இது நீ மேலையா? ஆமாம், நல்லா நல்லா வரும். எதில்
அதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்லோ ஒன்று போட்டுலாம். அவர் எடுத்து நீ இப்படி நிற்கல, நான் இப்படி நான் இங்கே பாரு, இப்படி இருந்து வரும்போது ஏன் நெஞ்சு சொல்லி அப்படின்னவோ அப்படின்னவோ அதுக்கப்புறம் இப்படி டான்ஸ்
எங்க சுத்தியா?
அதான் டான்ஸ்.
ஆன் பண்ணுவா.
எங்க அவங்க பண்ணது இதோ இரு வரேன். இங்க பாரு, ஒரு மூட்டை வந்து இது நீ வேற ஆட்டுற.
அடுத்து சுற்றி விடுறதுல கூட பண்ணிக்கலாம்.
ஆன் பண்ணிட்டா?
இருங்க.
இந்த மாதிரி மாலை போட்டு இழுக்கிறதெல்லாம் வச்சுக்கலாமா? அப்படி எப்படிமா?
இப்படியா?
இப்படி வந்து இது பண்ணிட்டு
என்ன பண்ற நீ? சேப்பு சரி அப்புறம் பாரு. இரு, இது ஸ்லோ மோ, இதை வச்சிரு. இப்படி இருக்கா? இங்க பாரு. அப்படியே மறுபடியும் இப்படி போட்டு அவன் தான் முடிஞ்சா.
ம்
இதை மாதிரி இப்படி போட்டுக்கலாமா? நம்ம ரெண்டு பேரும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல?
ம்
எப்படி? இங்க பாரு. நெஞ்சு குழி தொட்டு ஓ இங்க பாரு, அழகு அழகு அப்படி போட்டுக்கலாமா?
அப்படியா?
பாட்டு வைக்கிறியா? இல்லை நாங்கள் வச்சுட்டா?
இல்லை.
ம், போட்டு வந்துருக்கா.
இங்க பாரு, ஃபர்ஸ்ட் நெஞ்சு இப்படிதானே?
ம் ம்
எப்படி நீயும் கை வச்சுக்கோ. என்ன இருக்கு வரவே பாரு. இரு, வரப்போகுது. ஃபர்ஸ்ட் இப்படி ஒன்று, நெக்ஸ்ட் இப்படி இந்த ஸ்டெப் இப்படி. 1 2 அப்படி போட்டு இப்படி இப்படி, அவ்வளோதான்.
ம்
ஓகே, ரெண்டு ஸ்டெப் இதே தான்.
இதுமா ஃபஸ்ட்லேருந்து பண்ணுமா இப்போ?
இங்க பாரு, 1.
ம் ஆ
ஏய், நல்லா இப்படி பெண்ட் பண்ணு. இப்படியே
யார்
என்னதான் சொல்லி தருது?
இப்படியே ஏரோப்ளேன் மாதிரி போகிறா.
பண்ண இங்க பாரு.
Aeroplane aeroplane.
இது வந்து நான் இப்படி பிடிச்சிப்பேன், நீ வந்து உன் சட்டையை இப்படி பிடிச்சிக்கோ.
ம் ம்
கை வச்சுக்கோ. ஓகேவா? இங்க பாரு. நெஞ்சு குழி தொட்டு என் அலையே அலையே, அதுதான்.
ம் அவங்க போட்ட ஸ்டெப் ஈஸியாக இருந்தால் இதுதான் ஈஸியாக இருக்கா?
மறுபடியும் பஞ்சாங்கத்தை வாங்கி போடுற கால்.
சரி, அடுத்து அந்த இது வந்து நான் எப்படி பண்ணுறது? அடுத்து என் மேலே போட்டு அந்த இது பண்ணுறது, அதை தொட்டு இப்படி சரி வா.
அதெல்லாம் பண்ணிக்கலாம். நம்ம பாட்டு வச்சுக்கலாம், இதெல்லாம் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணுங்களேன். குட்டியை மட்டும் தெரியுற மாதிரி
சரி, நான் பாட்டு வச்சுட்டா. இந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்லாம் இதெல்லாம் வேணாவா?
இதெல்லாம் அப்புறம் எடுக்கலாம் இல்லையா?
ஓ, டேரக்டாக அந்த ஸ்டெப்பு தான் பண்ணுறீங்களா?
சரி, இங்கே
வேணாவா? ஏ, ஆன் பண்ணிட்டியா?
ஆன் பண்ணிட்டா சொல்லிட்டு ஆன் பண்ணிட்டேன்.
இப்படி தள்ளி போட்டாமா? அங்கே காதில் நல்லா தெரியுது இல்லை எடுக்கிறது? ஆன் பண்ணவா?
ம்,
என்ன பண்ற நீ?
ஆன் பண்ணவா?
பண்ணவா சொல்லு.
பண்ணிட்டேன், ஆன் பண்ணிட்டேன்.
ஒழுங்கா எடு. இன்னொரு டைம் போகலாம் இரு.
நல்லா இருந்துச்சா?
இன்னொரு வாட்டி போங்க.
பண்ணவா ராமு? ஆன் பண்ணவா?
ம்,
சாரி, லைட்டாக வாட்ச் அழிச்சிரு.
ம் ஏன்னா இடிக்கலாம்ல. இன்னும் நல்லா எடுத்துருக்கணும். காட்டு.
நல்லா இல்லையா?
நான் ஒன்றும்
காலே வலிக்குது.
இந்த ரெண்டாவது போட்டோ நல்லா தான் இருந்துச்சு.
இது கீழே ஸ்டெப்பு தான் எனக்கு வர மாட்டேங்குது. ஒழுங்கா இல்லை.
அதுதானே மூச்சு வாங்க. சீக்கிரம்
டிலீட் பண்ணிடுவா எல்லாமே? நான் டிலீட் பண்ணுறேன்.
ரெண்டாவதா இருக்கிறது வை.
அதுதான் டிலீட்டே பண்ணேன். அந்த அளவுக்கு எதுவுமே நல்லா இல்லை.
இங்க பாரு, கால் ரெடி பண்ணிட்டு 1 2 1 2 ரெண்டு வாட்டி.
ஃபாஸ்டா போகுதா? அதனால எனக்கு புரிய மாட்டேங்குது.
இப்படி வா. ஆன் பண்ணிட்டீங்களா?
ம்.
நிறைய எடுக்காத. நான் ஒழுங்கா பண்ண வாட்டி இருக்கட்டும். காட்டு. ஓரளவுக்கு ஓட்டி ஓகே வந்து. நல்லா பண்ணலாமா? கார் நல்லா நடுவில் தெரியும். நாங்கள் அந்த கேமரா மூடு. என்ன பண்ணலாம்? பண்ணலாம், நல்லா பண்ணலாமா?
இந்த ஸ்டெப் வரலையா? அதெல்லாம் உனக்கு வராது. இதை பண்ணு, இதை
நான் அழகாக தான் பண்ணுறேன். எனக்கு இது வருது. இது பாரு.
என்னது? என்ன பண்ற? என்ன பண்ற?
இதான் பண்ணுறாங்க, தோல் தான் இது பண்ணுறாங்க அவங்க.
அதெல்லாம் பண்ண நீ இதை பண்ணு. என்ன ஆக்ஷனை மறந்துடு. பண்ணு.
எது ஈஸியாக வருதோ அது பண்ண மாட்டியா நீ? வா, இங்க நல்லா நடுவில் வா. நீ காரையே காட்ட மாட்டேன்ற நீ.
ஆனே பண்ணலையா?
ஓகேவா? என்னை வந்து இடிச்சு
பண்ணிட்டீங்களா?
இதை அட்ஜஸ்ட் பண்ணல. நாட்டில் அவங்க இல்லை, லீவ் பண்ணாத.
அதை டெலீட் பண்ணுங்க.
வா.
ஆன் பண்ணுங்க. பாத்தீங்களா சொல்லு. ஆ, நல்லா இருந்துச்சா?
சூப்பர் சூப்பர்.
அவங்க அதுக்கு முன்னாடி எல்லாம் எடுத்து டீல் பண்ணிட்டியா? ஸ்லோ பொசிஷன் வேஸ்ட். மூடு இதை, மூடி இப்படி காட்டு.
சூப்பர். அவரே சொல்லிக்கிறாரு.
இதான் சொன்னேன். இதெல்லாம் மூடு. எது எடுக்கிறியோ அது மட்டும் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா எடுக்காது. எங்களுக்கு குழம்பு ஒண்ணா. இப்போ மாலையை போட்டு இழுக்கிறதெல்லாம் எடுத்துக்கணுமா?
இந்த சாமி
இதுவா? அந்த புடவையா? இது புடவையா? இது உனக்கு சுத்தி விட்டுட்டு
அந்த சாரி சாரியா?
இது பண்ணி சாரி என் மேலே போடும்போது
ஆஹா, சாரியை நீ தான் பண்ணணும். நான் இப்படி வந்துட்டு, நான் இப்படி இப்படி கிட்ட கிட்ட வந்துட்டு இப்படி பார்ப்பேன்.
அது சுத்தி.
நீ இழுக்கணும் கொஞ்சம் கொஞ்சமா.
ஆ சரி, ஓகே.
அங்க பாரு,
ஒழுங்கா எடுப்பியா? ஆன் பண்றியா? வேற மழை வந்துருச்சு.
இது வந்து கொஞ்சம்
ஆன் பண்ணிட்டியா? ஆன் பண்ணிட்டாங்க. ஒரு ஆன் பண்ணணும். ஆன் பண்ணணும்.
ஆ பா.
ஏ சாரி,
ஆஃப் பிளவுஸ் பிளவுஸ்
அதை டீல் பண்ணு. அதை மட்டும் டீல் பண்ற, வேற எதுவும் பண்றாத.
அது பண்ணுவா. நீ வா, மழை வருது.
தெரியாது அவருக்கு. வேற ஏதாவது லொக்கேஷன் மாத்தலாமா? இது சென்ட்ரல்ல இல்லை, இப்படி திருப்பி காரிட்டே எடுக்கிறனால ஓன் தனித்தனியா எடுக்கணும்.
மழையில் எந்த லொக்கேஷன் போவேன்?
இந்த பாட்டுக்கு போன் வேற நான் இது ஓகேவாமா? ஆன் பண்ணிட்டியா? நான் ரெண்டு பேரும் தெரியணும்ல.
நான் வரப்போகுது.
கட் பண்ணிடு.
ஆ இல்ல, அது இருக்கட்டும்.
அந்த வீடியோ எப்படி இருந்துச்சு பாரு.
இந்த இடத்துல நான் பிளவுஸ் இதுவே போடல. நீ தான் ஒழுங்கா பின் குத்தணும். அது பின் பின் இருந்தா சொல்லு.
இல்லைம்மா, இருக்கு இருக்கு.
வேணும்னா சொல்லி தரேன்.
அந்த வீடியோ எப்படி இருந்துச்சு காட்டு. வேற ஏதாவது மாத்தலாமா? வேணாம். திருப்பி போன் பண்றீங்க. ரோடுலாம் காட்டினா கூட நல்லா தான் இருக்கும். ஆ அப்படி போயிடலாமா பின்னாடி?
பின்னாடி
வேணாம், இப்படி வா. ஏன் மெயின் ரோடு தெரியுது பாரு.
இப்படி தெரியும். இந்த சைடு எடுத்துக்கலாம்.
ஏய் அங்க பாரு, நல்லாவே இல்லை. வேண்டாம். அங்க வந்து பாருங்க. பாருங்க, இந்த போனை எங்க வைக்கிறதுங்க? இந்த வீடியோ அடுத்த அடுத்த டேக் ரெடி ஆகிட்டே இருக்கு. இவ்வளோ கஷ்டப்படுறதா இருக்காங்க. கீழே வச்சிடறேன். இங்க வா நீ நல்லா. என்ன பண்ற நீ? அங்க நின்று அழகா லொகேஷன் தெரியுற மாதிரி அசிங்கமா இருக்காதுன்னா கொஞ்சம் ஜூம்ல எடுங்கண்ணா.
கொஞ்சம் ஜூம்ல எடுங்க.
ஆன் பண்ணிட்டியா? பண்ணவா? அதுதானே. எப்பா எப்பா ஏய் டீ பண்ணி டீ பண்ண பண்ணிட்டியா? ஆன் பண்ணவா?
ஆ.
கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஜூம்ல எடுனா. இன்னும் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க. நல்லா இருந்துச்சு. காட்டு. நல்லா இல்லல? நல்லா இல்லையா?
கிட்ட கொஞ்சம் போட்டோ.
அந்த போன் ஆஃப் பண்றீங்களா?
துணைக்காத கூட்டம் தான் போகும். ஒரு வழியா ரீடேக் வீடியோ எடுத்து முடிச்சாச்சு. ஸ்டாண்ட்லாம் வச்சு லாக் கண்டினியூ பண்ணணுமேன்ட்டு ஸ்டாண்டு வேற எடுத்துட்டு வந்தேன்.
ஸ்டாண்டு
ஏன்னா லாக் எடுக்கும் போது வேற ஆளும் இல்லையா நமக்கு, கேமராமேன் ஒருத்தவங்க தான் இருக்காங்க. ஸோ எப்படி எடுப்பாங்க அப்படின்ட்டு நம்ம என்ன பண்ணிட்டோம், ஸ்டாண்டு எடுத்துட்டு வந்தாச்சு.
போதும், டயர்டாக இருக்கு.
டயர்டாயிடுச்சு. இதுக்குவே ரீடேக் வீடியோவே ரொம்ப டயர்டாயிடுச்சு.
ஏன்னா எனக்கு கொஞ்சம் வந்து ஸ்டொமக் பெயின்.
ஆமாம், அதனால தான்.
ஓகே.
ஸோ இப்போ போயிட்டு நம்ம பார்ப்போம். கிளம்பலாமா?
ம்.
ரீடேக் வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் தான் சொல்லணும். ஓகேவா? காரில் போய்கிட்டு இருக்கோம். வீடியோ எடுத்து முடிச்சாச்சு. ரொம்ப சீக்கிரமாக முடித்த மாதிரி தான் இருக்குது எனக்கு. ஓகே, நாங்கள் ஓரளவுக்கு பிட்டு பிட்டு எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் எடுத்திருக்கோம். எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் தான் கமெண்ட் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும். ஓகேவா? அடுத்து எங்கே போகிறோன்றதை பார்ப்பீங்க. என்ன சுற்றி சுற்றி நம்ம வீட்டாண்டே இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. இல்லை அங்கேயே தான் இருக்கிறோமா? ஓ
ஓகே, ஃபைனலாக நம்ம வீடியோக்கு வந்துட்டோம். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க மறக்காம. இது என்ன vlog?
Retake video எடுத்திருக்கோம். என்ன லாகுன்னு கேக்குறாங்க.
என்ன ரீக்ரியேஷனா? ஓகே, நிறைய இருக்கா?
இது கூட ஸோ அதனால அவங்களுக்கு தெரியல. ஸோ தப்பா நினச்சிக்காதீங்க. ரீடேக் வீடியோ வந்து எடுத்திருக்கோம். எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு, காஸ்டியூம் நல்லா இருந்துச்சான்னு சொல்லுங்க.
அந்த வீடியோ ஷார்ட்ஸ்ல இருக்கு, இன்ஸ்டால இருக்கு.
லொகேஷன் நல்லா இருந்துச்சா?
ஸோ கண்டிப்பா போய் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும் கீழே. அது மூலியமா உங்களால எங்களுக்கு சென்ட் பண்ணணும் மணி அப்படின்னா சென்ட் பண்ணுங்க. ஒரே ஒருத்தவங்க தான் பண்ணாங்க ஷார்ட்ஸ்ல எங்களுக்கு. அது மாதிரி நீங்களும் சென்ட் பண்ணலாம். ஓகேவா? நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வீடியோ நிறைய பேர் பார்க்கணும்.
இன்னும் நிறைய ரீடேக் வேணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. நாங்க எடுத்து வச்சிருக்கோம். ஸோ அப்லோட் பண்றது எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. ஏன்னா எடிட் பண்ணணும் இல்லையா? இவங்க ஒரு ஆள் தான். ஸோ அதனால நம்மளா ரீடேக் வீடியோ எடுத்திருக்கோம். ஸோ ஒன்னொன்னா லைனா வந்துகிட்டே இருக்கும். ஸோ
என்னென்ன போடணும் ரீக்ரியேஷன் வீடியோன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓகே, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாமா?
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். இதோட நெக்ஸ்ட் சூப்பரான vlogல பார்க்கலாம்.
டாடா, பாய்.
சடா, பாய்.